ஹாய் வாங்க, மாலை வணக்கம். பசங்கள்லாம் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுக்க சொல்லி ஒரே தொல்லை பண்ணாங்க. நாமளே கடையில் போய் வாங்கி தரணும், நாமளே வாங்கலான்னு எக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தரேன்னு ஓகே சொல்லிட்டாங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்குது. பாசுமதி அரிசி ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. நல்லா தண்ணி இருத்துக்கணும். நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். தண்ணி கொதித்த பின்னாடி போடணும். ஹாய் வாங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். ஹாய் வாங்க, எல்லாருக்கும் மாலை வணக்கம். Easwari Vloghub சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். பசங்கள்லாம் ஒரே தொல்லை, ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்கணுன்னு. அதனால் சரி கடையில் வாங்கி தர சொன்னாங்க. கடையிலேயே போய் வாங்கணும், நாமளே செஞ்சிடலாம். வீட்டில் முட்டை இருக்குது, நாட்டுக்கோழி முட்டையே இருக்குது. நாமளே எக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தரேன்னு ஓகே சொல்லிட்டாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி வச்சுருக்கேன். கால் மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா தண்ணியில் வடிகட்டி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு எழுபது பர்சன்ட் அப்படி அரிசி வெந்தால் போதும். நிறைய வேகக்கூடாது, முக்கால்வாசி தான் அரிசி வேகணும். நம்ம திரும்ப கிளறக்குள்ளே எல்லாம் உடஞ்சிரும். இப்போது இதில் ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சமையல் எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க, நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சும்மா லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் உப்பு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் வெந்தால் போதும். எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்ட், அதுக்கு மேலே வேக விடக்கூடாது. விட்டோம்னா அரிசி வந்து சாதம் நம்ம கிளறக்குள்ளே உடஞ்சிரும். இந்த சாதம் இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம சாதத்துக்கு வேறு ரெடி பண்ணிக்கலாம். அந்த பக்கம் சாதம் வெந்துட்டு இருக்கட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக வீட்லேயே நம்ம வெளியில் வாங்கினா அவங்க டேஸ்ட்டுக்காக எது எதோ கலக்கிறாங்க. குழந்தைங்களுக்கும் நமக்குமே உடம்பு கெடுதல். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நான் வீட்லேயே தான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக எக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்லாம். பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய்னு ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நல்லா நல்லா சாஃப்டாக எடுத்துக்கோங்க. ஆடாக ஆகிற வரைக்கும் வேண்டாம். அப்போ தான் நம்ம இந்த சாதத்தில் ஊற்றி கலருக்குள்ளே நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சால்ட்டு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு முட்டை தான்.
இது நல்லா கிளறிக்கலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அப்படியே இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இது மாதிரி அடி தொட்டால் பஞ்சு மாதிரி இருக்கணும். இப்போ எடுத்துடலாம். இது மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குல்ல எடுத்துக்கோங்க. நான் சாதம் பதமாக பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா சாதம் குழஞ்சு போயிடும். இப்படி நசுங்குனீங்கன்னா ஓரளவுக்கு நசுங்கணும். லைட்டாக இப்போ சாதம் வடிச்சுக்கலாம். சாதம் வடித்தாச்சு. வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். பாருங்கள், பூண்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, பொடி பொடியாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஆனியன் போட்டுக்கலாம், வெங்காயம், ஆனியன் நல்லா கலர் மாறட்டும். பாருங்கள், குடமிளகா, பீன்ஸு, கேரட்டு, கோஸு எல்லாம் கட் பண்ணியிருக்கோம். நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி எல்லாம் போட்டு செஞ்சால் இந்த காயெல்லாம் போட்டுக்கலாம். கேரட்டு, குடமிளகா, பீன்ஸு, கோஸு. ஒரு நாலு பேர், குட்டீஸ் ரெண்டு, பெரியவங்க ரெண்டு பேர், நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வேகவும் கூடாது, டேஸ்ட் மாறிடும். சூப்பராக ஈஸியாக அரை மணி நேரத்துலையே, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட போட்டு செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். காயெல்லாம் வேகட்டும். வதக்கிறதுக்குள்ளே நம்ம சாதம் ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஃபேன் காற்றுல நல்லா சாதம் ஆறணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பராக அப்படியே பல பல பலன்னு இருக்குது பாருங்கள் சாதம். இந்த மாதிரி இருக்கணும் சாப்பாடு. இப்படி கொட்டினா உதிரி உதிரியாக கொட்டணும். நம்ம சாப்பாட்டு அரிசியிலும் செய்யலாம், ஆனால் இந்த பாஸ்மதி அரிசி டேஸ்ட் வராது. இதில் செஞ்சால் நமக்கு கடை டேஸ்ட்டு அப்படியே வரும். வாங்க ஃபேன் காற்றுல வச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், காய் இந்த அளவுக்கு பச்சை மாறாத, அந்த கலர் மாறாத வேகணும். நல்லா கலர் மாறாத இருக்கு பாருங்க. அப்படியே கொஞ்சம் எண்ணெய், ஓரளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா சாதம் ஆறிடுச்சு. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க.
சாதம் போடக்குள்ளே ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவர் என்ன தொல்லை பண்ணுறாரு பாருங்கள். பிரியாணின்னு நினச்சிட்டு பிரியாணி சாப்பிட மாட்டார், வெறும் பீஸ் தான், எல்லாமே வெறும் பீஸ் தான். மீன்லேருந்து கறியிலேருந்து பச்சையாக போடணும். இல்லைடா சீச்சி இல்லை, சீச்சி இல்லடி தங்கம் அம்மு கொட்டி சீச்சின்னு வந்து உட்காந்துருக்கியா? சீச்சி கிடையாது. பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு இது போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு பாதி பாக்கெட் போட்டுக்கலாம், போதும். லைட்டாக கிளறுங்க, சூப்பராக இருக்கும். அந்த பவுட்ரு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு. அதெல்லாம் சோயா சாஸு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி. யார் மாதிரியான்னு கத்திட்டு இருக்கு. லேசாக கிளறலாம். அப்படியே சாப்பிடணும் போல இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக தான். பெப்பர் ஒரு ஸ்பூன் போடுங்க. போட்டாச்சு. இப்போது எக்கு போட்டுக்கலாம், முட்டை போட்டுக்கலாம். வறுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அது போட்டுக்கலாம். ம், இந்த உக்காந்துருக்காரு பாருங்க ஒருத்தர், இந்த வாசனைக்கு தான் உக்காந்துருக்காரு. முட்டை போட்டுக்கலாம். போட்டு லேசாக கிளறுங்க. ஆ சூப்பர். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சால்ட்டு சரியாக இருக்கா பார்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு பத்தலை, சால்ட்டு கொஞ்சம் பத்தலை. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க அக்கா, ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம அரிசி போட்ட சாதம் போட்ட பின்னாடி சால்ட்டே போடல இல்லைங்களா, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பார்க்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ சூப்பராக இருக்குது. பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெடி. வாங்க, எக்கு ஃப்ரைட் ரைஸ் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
வாங்க, எக்கு ஃப்ரைட் ரைஸ் ரெடி. செம்ம சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.